இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, விஜயபிரபாகரனுடைய வெற்றி மகத்தானது ஒரு வெற்றி தான். யாரும் எந்த விதத்திலும் கலங்க வேண்டியது ஒரு சூழ்நிலைகள் இல்லை. அது வரலாறோ எலெக்ஷன் கமிஷனோ அதுக்கான துரோகம் செய்துவிட்டாலும் பிரதமர் வேட்பாளர் யார் என்று தெரியவில்லை, பிரதமர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்கவில்லை. ஒரு மத்திய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய லெவலில் இருக்க முடிய ராகுல் காந்தியோ இல்லை மோடியோ வந்து பிரச்சாரம் செய்யவில்லை. அங்கு ஜம்பவானா இருக்கக்கூடிய கேடிஆர் மட்டும்தான் உளுந்து உளுந்து பிரச்சாரம் செய்து கொண்டார். கூட்டணி பலம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி விஜயகாந்துக்குன்னு வந்து ஒரு செல்வாக்கு, விஜயகாந்துக்குன்னு ஒரு பெரிய அபரிதமான வெற்றி, அதை தாண்டி விஜயபிரபாகரனுக்குன்னு ஒரு மாஸ். எங்களை பொறுத்தவரையும் விருதுநகரில் யார்கிட்ட ஃபோன் அடிச்சு கேட்டாலும் என்ன அது ஒரு மாயமோ என்ன ஒரு சூழ்நிலையும் தெரியவில்லை. விஜயபிரபாகரன் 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 தான் விருதுநகர் ஃபுல்லாக உழைத்துக் கொண்டிருக்கிறது. மற்ற வேட்பாளர்களும் இருக்கிறாரா என்று தெரியவில்லை. ஆகையால் தான் நாங்கள்லாம் தைரியமாக கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 ஓட்டுகள் ஆச்சு வித்தியாசத்தில் அவர் ஜெயித்து விடுவார் என்றதை அறிவித்தோம். அப்படி இருந்தும் இன்றைக்கு இவர் பெற்றிருக்க ஓட்டுகள் என்பது ஒரு 23 வயசுல என்ன எதிர்காலம் எவ்வளவோ இருக்கின்றது. ஒரு எடுத்தோனே வந்து ஒரு தந்தை இறந்து 100 நாட்களுக்குள்ள அந்த துக்கம் தாழாத அந்த குடும்பம் அந்த துக்கத்திலிருந்தே வெளிவராத சூழ்நிலை, தொண்டர்கள் துக்கத்திலிருந்தே வெளிவராத சூழ்நிலையில் ஒரு 100 மீட்டர் 1000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஒலிம்பிக்ல ஓட சொன்னா எப்படி ஓடுமோ அப்படிதான் இறங்கி நின்று ஓடி இந்த ஸ்போர்ட்ஸ்ல அடிச்சு அவங்க வந்து என்ன ஏது யார் என்ன நிதானிக்க கூட நேரம் இல்லாத இடத்துல பிரச்சாரத்தில் இறங்கி யார் சார் செய்வார், 30 நாள் கூட முடியல, 60 நாள் கூட முடியல, 100 நாள் கூட முடியாத இடத்துல எந்த அரசியல் கட்சி தலைவர்களாகட்டும், எந்த பொதுநல வாழ்க்கை, எந்த குடும்பத்தை உங்க குடும்பத்தை ஒரு தனிப்பட்ட குடும்பத்தில் இருந்தால் கூட இறங்கி அப்படி வேலை செய்ய முடியாது. அப்படி இருந்தும் ஒரு பெண் என்று பாராமல் பூட்டி வைத்து விடாமல் கணவனை இழந்த பெண் புரட்சி பெண்ணாக இறங்கி சுழன்று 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 பெரும் பிரச்சாரத்தை செய்தார். விஜயபிரபாகரன் தந்தை இறந்த துக்கத்தெல்லாம் உள்ளுக்குள்ள வைத்துக் கொண்டு சிரித்த முகத்தோடு நின்று நின்று வீடு வீடாக வீடு வீடாக வீதி வீதியாக சென்று எல்லா அரசியல் நோக்கர்களும் எல்லா யூடியூபர்ஸும் எல்லா சேனல்ஸுமே பாராட்டின ஒரு சூழ்நிலைகள் விஜயபிரபாகரன் வெற்றி பிரமிக்க வைக்கின்றது, விஜயபிரபாகரன் உழைப்பு பிரமிக்க வைக்கின்றது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளாக இருந்தாங்க. இந்த பாராட்டை தக்க வைத்துக் கொண்டு இன்னும் 2 ஆண்டு காலம் 2024 எலெக்ஷன் நோக்கி கடுமையான ஒரு உழைப்பை உழைத்தால் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக விஜயபிரபாகரனுடைய வெற்றியும் அசைக்க முடியாத சக்தியாக தேமுதிக வெற்றி அமையும் என்பதே உண்மை. அந்த ஒரு பெரும் ஆசீர்வாதத்தை கேப்டன் அவர்கள் செய்துவிட்டு சென்றார்கள். இதை தக்க வைத்துக் கொள்ளுங்கள், தக்க வைத்துக் கொள்ளுங்கள், தக்க வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை என்று செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களது விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம்.